ஸ்ருதி ஸ்மிருதி புராணம் ஆலய கருணாலயம் நமாமி பகவத்பாத சங்கரம் லோக சங்கரம். ஸ்ரீ ஸ்ரீ காஞ்சி மகா பெரியவா குரு அனுகிரக பரிபூர்ண கிருபாகடாட்சகம். குரு சுக்கிரன் டிவி நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் வாழ்க வளமுடன் ஜோதிடர் ஸ்ரீ குருமுரளி. என்றும் காஞ்சி மகா பெரியவா குரு வழியில் குருவை நேசிப்போம், குருவை போற்றுவோம். அன்பார்ந்த குருவாரிசு அன்பர்களே, இன்றைக்கு பார்க்கக்கூடிய விஷயம் முக்கியமான பயிற்சி, முக்கியமான நிவர்த்தி பயிற்சி. சனி பகவான் கொடுப்பார், யார் தடுப்பார்? சனி பகவான் வரக்கூடிய நவம்பர் மாதம் பதினைந்த பதினைந்தாம் தேதிக்கு அப்புறம் வக்ர நிவர்த்தி ஆகிறார். இப்ப இந்த பன்னிரெண்டு ராசிக்கும் என்ன யோகத்தை கொடுக்க போறார், இதை பத்தி தான் ஃபுல்லா டீட்டெயிலா கொடுக்க போறோம். குரு சுக்ரன் டிவில நம்முடைய சேனலுக்கு நிறைய சப்ஸ்கிரைபர் நிறைய கொடுத்துருக்கீங்க, எனக்கு நிறைய ஜாதகமும் கொடுத்துருக்கீங்க. ஒரு சில பேர் திருக்கணித முறைப்படி எனக்கு ஜாதகம் எழுதவும் கொடுத்துருக்கீங்க. அனைவருக்குமே பொங்காலம்மன் சார்பாக ஒரு மனமார்ந்த நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். இப்ப வரக்கூடிய பெயர்ச்சி பாருங்க, சனி பகவான் வந்து நவம்பர் மாசம் பதினாலாம் தேதி சதய நட்சத்திரம் கும்பராசியில நாலாங்காம் நான்காம் பாகத்துல வக்ர நிவர்த்தியாகி நிவர்த்தி ஆகிறார். இந்த மூன்று மாத காலங்கள், அதாவது அவர் வக்ர நோக்கி வக்ரத்தை பயணத்தை நோக்கி சென்றார். வக்ரனா ஒண்ணும் இல்லைங்க, ஸ்லோவா போறதா வக்ரம், பின்னோக்கி நகர்ந்து போறதா வக்ரம்பாங்க. இப்ப நம்ம வேகமா போறதுக்கும் ஸ்லோவா போறதுக்கும் எவ்வளவு வித்தியாசம் இருக்கும். இந்த வக்ரமான பயிற்சி பன்னெண்டு ராசிக்கு நான் பொதுவா சொல்றேன். சனி பகவான் யாருக்கு யோகமா இருந்துச்சோ யோகமான பலனை கொடுத்தார். யாருக்கு பலவீனமான இருந்துச்சோ சனி பகவான் ஜாதக அடிப்படையில நிறைய பேர் ஒரு பலவீனத்தை கண்டிப்பா சந்திச்சிருப்பாங்க. குடும்ப ரீதியா வாழ்க்கை ரீதியா எல்லாமே சந்திச்சிருப்பாங்க. நிறைய பேர் கேட்டா கண்டிப்பா சொல்லுவாங்க. இந்த மூன்று நான்கு பாகத்துல கேட்டீங்கன்னா ஆமாங்க இவ்வளவு பிரச்சனைன்னு சொல்லுவாங்க, சொல்லியிருப்பாங்க. இப்ப அவர் வக்ர நிவர்த்தி ஆகிறது மிகப்பெரிய ஒரு சில பேருக்கு ராஜ யோகத்தை கொடுக்கும். அதை பத்தி தான் ஃபுல்லா நம்ம டீட்டெயிலா பார்க்க போறோம். இதுல என்ன ஒரு ஸ்பெஷல்லாம், சனி பகவான் சதய நட்சத்திரம் கும்பரா சதய நட்சத்திரம் புரட்டாதி நட்சத்திரம் தான் போறாரு. இந்த ரெண்டு நட்சத்திரத்தை வச்சு நான் உங்களுக்கு பலன் கொடுக்குறேன். அது இல்லாம நம்ம ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கும் ஒவ்வொரு விதமான பலனை கொடுக்குறோம். இப்ப நம்ம வீடியோக்குள்ள போவோம். அன்பார்ந்த தனுசு ராசி அன்பர்களே, பொதுவாக தனுசு ராசி கால புருஷனுடைய ஒன்பதாவது ராசி தாங்க இந்த தனுசு ராசி. நல்ல பயங்கரமா சிந்திக்கக்கூடிய குணம் தனுசு ராசி என்பது கண்டிப்பா இருக்கும். பயங்கரமா சிந்திப்பாங்க. ஏன்னா குடும்பத்தை பத்தி ஃபேமிலியை பத்தி ரொம்ப சிந்திக்கக்கூடிய குணம், திறமையான குணம், நல்லா அனுசரிச்சு போற குணம் எல்லாமே பாருங்க தனுசு ராசி என்பது கண்டிப்பாக இருக்கும்.
ஏன்னா இந்த ராசிக்கு அதிபதி குரு பகவான் வர்றதுனால நாலு பேர் மதிக்கிறாப்புல நம்ம அந்தஸ்தா இருக்கணும், கௌரவமா இருக்கணும் எண்ணங்கள் தனுசு ராசியை பொறுத்தவரை கண்டிப்பாக இருக்கும். ஒரு விஷயத்த நினைச்சுட்டாங்கன்னா அந்த விஷயத்த டக்குன்னு புரிஞ்சுக்கக்கூடிய குணம் எந்த ராசிக்குமே இருக்காது. ஆனா தனுசு ராசிக்கு மட்டும் புரிதல் அதிகமா இருக்கும். புத்திசாலியா இருப்பாங்க, ரொம்ப நாகரிகமா இருப்பாங்க. இந்த ராசியுடைய குணமே அப்படிதான். நல்ல இயற்கையான ஞான அறிவு இருக்கும், ஆன்மீக சிந்தனை அதிகமா இருக்கும், நல்ல நாட்டங்கள் இருக்கும், எல்லாமே எல்லாமே நான் ஒரு வெற்றியை நோக்கி ஓடிக்கிட்டே இருப்பாங்க தனுசு ராசியை பொறுத்தவரை. ஒரு விஷயத்தை குறி வச்சுட்டாங்கன்னா அந்த விஷயத்தை அடையாம வெளியில வர மாட்டாங்க தனுசு ராசியை பொறுத்தவரை. அப்படிப்பட்ட தனுசு ராசி என்பவர்களுக்கு வரக்கூடிய இந்த சனி பகவானுடைய வக்ர நிவர்த்தி பயிற்சி எப்படிப்பட்ட பலனை கொடுக்க போறார், இதை பத்தி தான் ஃபுல்லா நம்ம டீட்டெயிலா பார்க்க போறோம். இது எல்லாமே ஒரு பொது பலன் தான் கொடுக்குறேன். இது தயவு செய்து ஃபுல்லா அதை வாழ்நாள் பலனா எடுத்துக்காதீங்க. ஃபர்ஸ்ட் உங்களுடைய பிறப்பு ஜாதகம், உங்களுடைய பிறப்பு ஜாதகத்தை கம்பேர் பண்ணி பார்த்துக்கிட்டு பலன் எடுங்க. கரெக்டா ஒரு துல்லியமான ஒரு பலனை கண்டிப்பா பார்க்கலாம். எல்லாம் லக்னம் என்பது உயிர், ராசிங்கிறது உடல். ஏன்னா தனுசு ராசியா நீங்க இருப்பீங்க, ஆனா லக்னம் ஒரே லக்னத்தை தயவு செய்து யாருமே பிறந்திருக்க முடியாது. ஒருத்தர் காலைல பிறந்திருப்பாரு, மதியம் பிறந்திருப்பாரு, இரவு பிறந்திருப்பாரு. அந்த லக்ன புள்ளியை வச்சுதான் சனி பகவான் உங்களுக்கு நல்லவரா கெட்டவரா, எத்தனாம் இடத்துல சனி இருக்கார், அவர் எப்படிப்பட்ட கிரகம் அப்படின்னு பார்த்து முடிவு பண்ண முடியும். ஏன்னா கோச்சார பலங்கிறது ஒரு பொது பலனை தான் கொடுக்க முடியும். தசாபுத்தி தான் முடிவு பண்ணும் உங்க வாழ்க்கையை. நம்முடைய கர்ம வினை என்ன, நம்ம எதுக்காண்டி இந்த அந்த கலியுகத்துல ஜனனமாயிருக்கோம்னா உங்களுடைய ஜாதகத்தை பார்த்தா தான் சொல்ல முடியும். அதனாலதான் பொது பலன் பொது பலன் எல்லா வீடியோலும் கொடுப்பேன். ஏன்னா இருக்கிறதுலே சனி பகவான் தான் ஒரு ராசியில அதிக நாட்கள் பயணிக்கக்கூடிய கிரகம் இவர் தான். சனி பகவானை கண்டு யாருமே பயப்படாம இருக்க மாட்டாங்க. இவர் சனி புத்தி வந்துட்டா பாருங்க, உடனே தனுசு ராசி ஜாதகத்தை எடுத்து பார்ப்பாங்க. ஏன்னா சனி திசை வராது, சனி புத்தி வரும், டக்குனு ஜாதகம் எடுத்துப்பாங்க. ஏன்னா இவருக்கும் அவருக்கும் பகைக்கிறன்னு சொல்லுவாங்க. குருவுக்கும் சனிக்கும் பிடிச்சிக்காது. ஏன்னா மகர ராசியில குரு பகவான் நீசமா வரல, அப்ப அந்த பகைக்கா பகைக்கோள்கள் எதுனா சனியும் குரு தான். அப்ப சனி புத்தி வந்துட்டாவே நிறைய பேர் ஜாதகம் எடுத்து பார்ப்பாங்க, எதுவும் நல்லது நடக்குமா நடக்காதா அப்படின்னு. ஒரு சில பேருக்கு லக்கணத்துக்கு சனி பகவான் நல்லா யோகமா வந்துட்டாருன்னா அந்த தனுசு ராசியை பொறுத்தவரைக்கும் டாப்பான யோகத்தை கொண்டு கொடுத்துருவாரு. நல்லா பாத்துக்கணும். லக்னத்துக்கு நல்லா இருந்துட்டா கோச்சாரத்துலயும் நல்லா இருந்துட்டா சூப்பரா இருக்கும் அமைப்பு. சில பேருக்கு சனி பகவான் விதியிலே நல்லா இல்லைன்னா இப்ப எல்லாமே ஒரு கெடு பலனை, ஒரு தடையான பலனை பார்ப்பாங்க. நீங்க எந்த கிரகத்துக்குமே ஈஸ்வர பட்டம் கிடையாதுங்க. சனி பகவான் மட்டும் தான் சனீஸ்வர பகவான் கொடுத்துருக்காங்க. ஏன்னா அதிக நாட்கள் ஒரு ராசியில பயணிக்கக்கூடிய கிரகம். ஏன்னா நம்முடைய கர்மவினை எடுத்து காட்டக்கூடிய யார் கிரகம் எது? சனி பகவான் தான். எல்லாரும் சனி பகவானை கெட்ட கிரகம் சொல்றாங்க. தயவு செய்து நல்ல கிரகம், ஒரு புரிதலை கொடுக்கும் சனி பகவான். தனுசு ராசி கிட்ட சொல்லுவாங்க. ஏன்னா இவங்க ஏழரை சனியை தாண்டி வந்துட்டாங்க.
கேட்டீங்கன்னா சொல்லுவாங்க யாரு நல்லவங்க யாரு கெட்டவங்க, எப்படி இந்த ஏழரை சனி நீங்க வாழ்ந்தீங்கன்னு கேட்டீங்கன்னா கண்டிப்பா சொல்லுவாங்க, ரொம்ப கஷ்டப்பட்டேங்க, ஏழரை வருஷம் என்னைய அப்படியே படுத்தி எடுத்துட்டாருங்க, வாழ்க்கைனா என்னன்னு புரிய வச்சுட்டாருங்க, சொந்த பந்தம் யார்கிட்ட எப்படி பேசணும், எப்படி பழகணும், வருமானம் எப்படி சம்பாதிக்கணும், தொழிலை எப்படி பண்ணணும், எல்லா வித்தையும் கத்து கொடுத்தாருங்க. தனுசு ராசி அப்படியே சொல்லுவாங்க. ஒரு அனுபவத்தை காட்டக்கூடிய கிரகம் சனி பகவான் தாங்க. எல்லாருமே இந்த கிரகத்தை கண்டு பயப்படுவாங்க, சனி பிடிச்சிருச்சு ஏழரை சனி அவர் கெட்ட பேரை சொல்றாங்க. நம்ம விதியில நம்முடைய கர்மவினை எடுத்து வெளியில காட்டக்கூடிய ஒரே கிரகம் சனி பகவான் தான். ஏன்னா உழைப்புக்கு காரகர், கடுமையா உழைக்கக்கூடிய எல்லாம் பாருங்க ஜாதகத்துல சனி பகவான் ஸ்ட்ராங்கா இருப்பார். ஏன்னா நம்ம உடம்பு பகுதியில அவர் எந்த பாவத்துக்கு வர்றார்? கால் பகுதிக்கு வர்றார். ஒரு மனிதனுக்கு கால் பகுதி நல்லா ஸ்ட்ராங்கா இருக்கணும்னா சனி பகவான் ஜாதகத்துல வலுவா இருப்பார்னு அர்த்தம். காலுக்கு அதிபதி, உழைப்புக்கு அதிபதி, நம்முடைய ஆயுளுக்கு அதிபதி, இதுக்கெல்லாம் அதிபதி யாரு? சனி பகவான் தான். பொதுவா பாருங்க, இந்த கூட்டுறாங்க, இந்த துப்புரவு வேலை பாக்குறாங்க, இவங்க எல்லாம் பாருங்க சனி பகவான் ஆதிக்கத்துல இருப்பாங்க. ஏன்னா இருக்கிறதுலே சனி பகவான் தான் பெரிய கிரகங்கிறாங்க. இவரை கண்டு எல்லாருமே பாருங்க, இப்ப சனி பகவானை பத்தி பேசுறேன்னா உங்க ஜாதகத்துல சனி பகவான் நல்லா இருந்துட்டா இப்ப சூப்பரான ஒரு யோகத்தை கொடுப்பார். இதே பலவீனம்னா ஒரு பலவீனத்தை கொடுப்பார். இப்ப இதுக்கு முன்னாடி என்ன பண்ணார்? இந்த மூன்றரை மாசம் அவர் வக்ரமா இருந்தார். வக்ரன்னா நம்ம வேகமா நடந்து ஓடுறோம், டக்குன்னு சுலோவா போறோம். இப்ப வேகமா போனா ஒரு இடத்துக்கு சீக்கிரம் போய் அடைஞ்சிருவோம்ல. அப்ப சுலோவா போனா என்ன பண்ணுவாரு? அப்படியே மெதுவா தான் கொடுப்பாரு. அது மாதிரி நிறைய விஷயத்த தனுசு ராசி சொல்லலாம். இதே ஜாதகம் சனி பகவான் நல்லா இருந்துட்டா வருமானத்தை சூப்பரா கொடுத்துருப்பாரு. ஏன்னா ரெண்டாம் வீட்டுக்கு அதிபதி யார்? வருமானத்துக்கு அதிபதி சனி பகவான் தானே. அடுத்து மூணாம் வீட்டு அதிபதி யார்? சனி பகவான் தானே. ரெண்டுக்கும் மூணுக்கும் சனி பகவான் அதிபதியா வர்றாரு. அப்ப இது எல்லாமே நல்லா இருந்திருக்கும். வருமானம் நல்லா இருந்திருக்கும், படிப்பு கல்வியா இருந்திருக்கும், உத்தியோகம் நல்லா இருந்திருக்கும். இது எல்லாமே பாருங்க டாப்பா கொண்டு போயிருப்பார். இதுல எந்த ஒரு குறையும் நான் சொல்ல மாட்டேன் தனுசு ராசியை பொறுத்தவரை. வெளிநாடு யோகம், வெளியூர் யோகம், படிப்பு கல்வி, உத்தியோகத்துல உயர் பதவி, ப்ரொமோஷன் எல்லாமே சூப்பரா அள்ளி கொடுத்தாரு. தனுசு ராசியை பொறுத்தவரை நான் சொல்றேன், கண்டிப்பா நல்லா இருந்திருக்கும். இதே சனி பகவான் சரியா இல்லைன்னா கண்டிப்பா பாருங்க, கடன் பிரச்சனை வந்துச்சான்னு மட்டும் கேட்டு பாருங்களேன். தனுசு ராசியார் கேட்டு பாத்தீங்கன்னா கடன் பிரச்சனை வந்துச்சா ஆமான்னு சொல்லுவாங்க. கூட்டு தொழில் நண்பர்கள்கிட்ட பழக்க வழக்கத்துக்கிட்ட பிரச்சனை வந்துச்சான்னு கேட்டீங்கன்னா ஆமான்னு சொல்லுவாங்க. மனைவி மனைவி கிட்ட கணவன் கிட்ட மன வருத்தம் வந்துச்சான்னு கேட்டீங்கன்னா ஆமான்னு சொல்லுவாங்க. அது மட்டும் இல்லாம உடம்புல பிரச்சனை இருக்கா, நோய் தாக்கம் இருந்துச்சுன்னா தனுசு ராசியில கேட்டீங்கன்னா ஆமான்னு சொல்லுவாங்க. எதிர்பாராத ஒரு பிரச்சனையை சந்திச்சேன் அப்படின்னு கேட்டீங்கன்னா ஆமான்னு சொல்லுவாங்க. சகோதர சகோதரியோட மன வருத்தம் இருந்துச்சுன்னா ஆமான்னு சொல்லுவாங்க. டாக்குமெண்ட்ல பிரச்சனை வந்துச்சா, படிப்பு கல்வியில பிரச்சனை வந்துச்சா, ஒரு மந்தமான தன்மையை கொடுத்தாரா, இதெல்லாம் தனுசு ராசிட்ட கேளுங்க, ஆமா அப்படின்னு சொல்லுவாங்க. இது மாதிரி நிறைய விஷயத்த நம்ம அடுக்கிக்கிட்டே போகலாம்.
தனுசு ராசி அவ்வளவு ஒரு தடைகளை சந்திச்சாங்க அப்படிங்கிற வார்த்தையை நம்ம சொல்ல முடியும். ஏன்னா தனுசு ராசி அவ்வளவு ஒரு கஷ்டம், தடை, போட்டி, போராட்டம், இது மாதிரி நிறைய விஷயம் தாண்டிட்டே வர்றாங்க. இதே ஜாதகத்துல சரியில்லாதவங்க கூட தான் சொல்றேன், நான் எல்லாத்துக்குமே சொல்லலை. ஜாதகத்துல சனி பகவான் உங்களுக்கு நல்லா இல்லைன்னா நான் சொன்ன விஷயம் அப்படியே நடந்திருக்கும். இது மூன்றரை மாச காலத்துல ரொம்ப கஷ்டப்பட்டிருப்பாங்க. தனுசு ராசியை கேட்டு பாருங்க, ஆமான்னு சொல்லுவாங்க. இனிமே பாருங்க, சனி பகவான் வந்து நல்ல ஒரு வக்ர நிவர்த்தியாகி நல்லா பலமாயி ஸ்ட்ராங்கா நிக்கிறார். ஏன்னா சனி பகவானுக்கு நல்ல ஒரு யோகத்தை டாப்பா கொடுத்துருவாரு. ஏன்னா பயங்கரமான யோகத்தை கொடுப்பாரு. ஏன்னா சனி பகவானுடைய பார்வை எங்கெங்கெல்லாம் படுதோ அங்க எல்லாமே டாப்பா இருக்கும். ஏன்னா சனி பகவானுடைய பார்வை பாருங்க, அஞ்சாம் இடத்தை மூணாம் பார்வையா பாக்குறாரு. அடுத்து ஒன்பதாம் இடத்தை ஏழாம் பார்வையா பாக்குறாரு. அடுத்து பாத்தீங்கன்னா பதினோராம் இடத்தை பத்தாம் பார்வையா பாக்குறாரு. அப்ப என்னை பொறுத்தவரை முதல் பலன் என்ன சொல்லுவேன்னா, யாருக்கு திருமணம் நடக்கலையோ யாருக்கு திருமணம் நடக்கலையோ அனைவருக்குமே திருமணங்கள் இப்ப கைக்குடி வரக்கூடிய நேரம் தான் இந்த தனுசு ராசியை பொறுத்தவரை. கணவன் மனைவி ஒற்றுமை சூப்பரா இருக்கும். இப்ப கணவன் மனைவிக்குள்ள ஒரு மன வருத்தம் இருக்கு இருக்குன்னா கண்டிப்பா கணவன் மனைவி ஒற்றுமை இருக்கும். புதுசா வரன் தராங்கன்னா அந்த வரன் கிடைக்கும். காதல் திருமணம், இரண்டாவது திருமணம் எல்லாமே ஓகே ஆகும். என்னைய பொறுத்தவரை தனுசு ராசியை பொறுத்தவரை சனி வக்ர நிவர்த்தினால உங்களுக்கு இந்த பலன் இருக்கு. ஏன் காதல் திருமணம் குழந்தை பாக்கியம் எல்லாம் கிடைக்குன்னா அவருடைய பார்வை மூணாம் பார்வையாக ஐந்தாம் பாவத்தை பார்க்கிறார். அஞ்சு தான் குழந்தை. எல்லாரும் நிறைய பேர் வீடு, இடம், பூமி, வண்டி, வாகனம் இது எல்லாமே வாங்கக்கூடிய யோகம் யாருக்கு வருதுன்னா கண்டிப்பா தனுசு ராசிக்கு வரும். இப்ப கடன் வாங்கியாச்சும் இடத்த வாங்குவாரு, இல்ல வீடை வாங்குவாரு, வண்டியை வாங்குவாரு, வாகனத்தை வாங்குவாரு, ஏதாச்சும் மாத்துவாரு, பண்ணுவாரு. இது மாதிரி நிறைய விஷயத்த இப்ப பண்ணக்கூடிய நேரம் தனுசு ராசிக்கு வரும். எப்படிப்பட்ட வழக்கா இருக்கட்டுமே, உங்களுக்கு எப்படிப்பட்ட வழக்கா இருக்கட்டுமே, அந்த வழக்குகள் ஒரு முடிவுக்கு வரக்கூடிய நேரம் இந்த காலகட்டம் தான் தனுசு ராசியை பொறுத்தவரை. ஜாதகத்துல நல்ல டைம் இருந்து தசாபுத்தி இருந்தா அந்த வழக்குகள் ஒரு முடிவுக்கு வந்துரும். கடன் பிரச்சனையை கொஞ்சம் குறைப்பீங்க. அதான் ஃபர்ஸ்ட் சொல்லிட்டேன். நோய் இருக்கா, கடன் இருக்கா, பகை இருக்கா, எதிரி இருக்கா, இது எல்லாமே கொஞ்சம் கொஞ்சமா படிப்படியாக இப்ப குறையக்கூடிய நேரம் கண்டிப்பா வரும். பொருளாதாரம் பயங்கரமா உயரும். வருமானங்கள் எதிர்பார்க்கிற அளவுக்கு உயரக்கூடிய நேரம் கண்டிப்பா வருது. வெளிநாடு யோகம், வெளியூர் யோகம், இது எல்லாமே நிறைய பேருக்கு அழகா அமைச்சு கொடுக்குறாரு. தனுசு ராசியை பொறுத்த வெளிநாடு யோகம்னா சூப்பரா இருக்கும். படிப்பு, கல்வி, உத்தியோகத்துல உயர் பதவி, ப்ரொமோஷன், இது எல்லாமே தேடி வரக்கூடிய நேரம் வரும். நிறைய பேர் அரசாங்க வேலைகள் முயற்சி பண்றீங்கன்னா கண்டிப்பா ஜாதகத்தை பார்த்து தசாபுத்தியை பார்த்து இப்ப கரெக்டா லக்கணத்தோட சூரியன் இருந்துட்டாருன்னா இப்ப மாணவ மாணவிகள் அரசாங்க வேலைக்கு எக்ஸாமை எழுதுங்க, நல்ல ரிசல்ட் தனுசு ராசி கிடைக்கும். ஏன்னா வேலை உத்தியோகஸ்தானத்துல குரு உட்காந்துருக்காரு. அப்ப மத்திய அரசாங்கமா இல்ல மாநில அரசாங்கமா, இது ரெண்டுக்குமே முயற்சி பண்ணாலும் உங்களுக்கு வேலை உத்தியோகம் அமையிறதுக்கு வேற அழகா அமைச்சு கொடுக்குறாரு. அதே மாதிரி படிப்பு கல்வியும் நல்லா அனுகூலமா இருக்கு. வெளிநாடு யோகம், வெளியூர் யோகம் நிறைய பேர் போகக்கூடிய நேரம் அது கண்டிப்பா அமைச்சு கொடுக்குறாரு. தொழில்ல சூப்பரா இருக்கும்.
தொழில லாபங்கள். இப்ப நீங்க ஏதாச்சும் ஒரு தொழிலுக்கு லோன் கேட்குறீங்கன்னா அந்த லோன் உடனே சாங்ஷன் ஆகுறதுக்கு இந்த காலகட்டம் சூப்பரா நேரம் பாத்துக்கோங்க. புதுசா தொழில் ஆரம்பிக்கிறோம் அப்படின்னா ஜாதகத்தை பார்த்து தசாபுத்தியை பார்த்து தொழிலை ஸ்டார்ட் பண்ணுங்க. நல்ல யோகம் வரும். லாப வருமானம் பயங்கரமா இன்க்ரீஸ் ஆகும். எதிர்பார்த்த லாபங்கள் வரக்கூடிய யோகம் கண்டிப்பா கிடைக்கும். அதே மாதிரி பாருங்க, இந்த காலகட்டம் நண்பர்கள், பழக்க வழக்கம், ஃப்ரெண்ட்ஷிப்பு, பொதுமக்களுடைய சேவைகள் இது எல்லாமே சூப்பரா இருக்கும். வேலை உத்தியோகத்துல நிறைய பேருக்கு ப்ரொமோஷன் கிடைக்குங்க. வெளிநாட்டுல, வெளியூர்ல இங்க வேலை பார்க்கக்கூடிய நபர்கள்லாம் வேலை உத்தியோகம் கண்டிப்பா கிடைக்கும். அதுல ப்ரொமோஷனும் உங்களுக்கு ஆகக்கூடிய அமைப்பு இந்த சனி பகவானுடைய வக்ர நிவர்த்தி பற்றி சூப்பரா இருக்கும். என்னை பொறுத்தவரை இதுல தடைகள் எதுவும் கிடையாது. என்னை பொறுத்த நல்ல ஒரு மாற்றத்தை தான் கொடுக்குறாரு. மெயினா ஆசிரியர் வேலை பார்க்கக்கூடிய நபர்கள், வட்டி தொழில் பண்ணக்கூடிய நபர்கள், கமிஷன் ஏஜென்சி பண்ணக்கூடிய நபர்கள், அடுத்து பார்த்தீங்கன்னா நகை கடை வச்சிருக்கக்கூடிய நபர்கள், ஆசிரியர் வேலை பார்க்கக்கூடிய நபர்கள், ஷேர் மார்க்கெட்டிங், அடுத்து பார்த்தீங்கன்னா I T I field, commission agency, இது எல்லாமே பாருங்க நல்லா இயங்கக்கூடிய நேரத்தை அழகா அமைச்சு கொடுக்குறார். தனுசு ராசியை பொறுத்தவரை இனிமே நல்ல நேரம் உங்களுக்கு ஆரம்பிச்சிருச்சு, நல்ல டைமிங் ஆரம்பிச்சிருச்சு. சனி பகவான் நல்லா ஜாதகத்துல நல்லா இருந்தால் இது எல்லா யோகமும் உங்க பக்கம் தேடி வரும். நல்ல டைமே சூப்பரா அமைச்சு கொடுக்குறார். நான் ஏன்னா அவர் பன்னெண்டாம் இடத்தை பாக்குறதுனால சொல்றேன். நல்ல ஒரு யோகங்கள் வருது. வெளிநாடு யோகம், வெளியூர் யோகம், லாட்ரி யோகம். நிறைய பேர் ஜாதகம் கேட்குறீங்களே, கண்டிப்பா அந்த லாட்ரி யோகம் அவர் பன்னிரெண்டாம் பாவத்தை பத்தாம் பார்வையை பார்க்கறதுனால மிகப்பெரிய ராஜயோகம், லாட்ரி யோகம் உங்களுக்கு வருது. ஜாதகத்தை பார்த்து தசாபதியை முயற்சி பண்ணி பார்த்து லாட்ரி யோகத்தை முயற்சி பண்ணு, கண்டிப்பா அந்த யோகங்கள் உங்க பக்கம் தேடி வரும். இப்ப நம்ம நட்சத்திர பலன் பார்க்கும்போது அவருடைய முதல் நட்சத்திரம் மூல நட்சத்திரம் பிறந்தவங்க தன்மானத்தோட இருப்பாங்க. எதுலையுமே தன்மானத்தோட இருப்பாங்க, தைரியமான குணம் இருக்கும், இயற்கையான ஞான அறிவு இருக்கும் உங்கள்ட்ட. ஒரு வேலையை பார்த்தாங்கன்னா அதை பக்குவமான பார்க்குற குணம் யார்கிட்ட இருக்கும்னா கண்டிப்பா மூலத்துல கரெக்டா பார்ப்பாங்க. நல்ல ஞாபக சக்தி இருக்கும். பார்த்த உடனே அந்த வேலையை பார்க்கக்கூடிய மைண்ட் கெப்பாசிட்டி மகரத்துக்கிட்ட கண்டிப்பா ச மூலத்துல கண்டிப்பா இருக்கும். இனிமே பாருங்க உங்களுக்கு எல்லாமே வெற்றியா வரும். இடம், பூமி, வீடு, வண்டி, வாகனம், தொழில், லாபம், இது எல்லாமே சூப்பரா இருக்கும். தொழில் உத்தியோகத்துல உயர் பதவி, உத்தியோகத்துல நல்ல ஒரு மாற்றங்கள், கணவனை ஒற்றுமை சார்ந்த விஷயம், பொதுமக்களுடைய தொடர்பு சார்ந்த விஷயம், படிப்பு கல்வி சார்ந்த விஷயம், இது எல்லாமே நல்ல ஒரு மாற்றத்தை கொடுக்குறாரு. வெளிநாடு யோகம், வெளியூர் யோகம் எல்லாமே தேடி வருது. தொழில லாபத்தை கொடுக்குறாரு, உத்தியோகத்துல உயர் பதவியை கொடுக்குறாரு. நல்ல ஒரு மாற்றங்கள் அனுகூலமா வர்றதுக்கு அதிகமா வாய்ப்பு இருக்கு. அடுத்து பார்த்தீங்கன்னா புராணத்துல பிறந்தவங்க ரொம்ப நாகரீகமா இருப்பாங்க. இதுலயுமே ரொம்ப நாகரீகமான குணம், ஒரு அனுசரிச்சு போற குணம், சிந்திச்சு செயல்பாடு பண்ணக்கூடிய குணம் எல்லாமே இந்த புராணத்துல பிறந்தவங்க கண்டிப்பா இருப்பீங்க. இனிமே பாருங்க லைஃப்ல எல்லாமே ஒரு மாற்றமா வரும். வீடு, இடம், பூமி, வண்டி, வாகனங்கள் வாங்கக்கூடிய யோகங்கள், தொழில் பண்ணக்கூடிய யோகங்கள், வேலை உத்தியோகத்துல ப்ரொமோஷன் கிடைக்கக்கூடிய அமைப்பு, கமிஷன் ஏஜென்சி, கம்ப்யூட்டர் சம்மந்தப்பட்ட ஃபீல்டு, மருத்துவத்துறை எல்லாமே பாருங்க சூப்பரா இயங்குறதுக்கு அதிகமாக வாய்ப்பு இருக்கு. புராணத்துல பிறந்தவங்க நல்ல ஒரு பொன்னான நேரத்தை அமைச்சு கொடுக்குறாங்க. அடுத்து உத்திராடத்துல பிறந்தவங்க எல்லாமே தைரியமான குணம், தன்னம்பிக்கை விட மாட்டாங்க, தன்மானத்தோட இருப்பாங்க.
நல்ல ஒரு சிந்தனை ஆற்றல் உங்கள்கிட்ட இருக்கும். இனிமே பாருங்க, உங்களுக்கு நல்ல ஒரு வெற்றிகள் தேடி வருது. வெளிநாடு, வெளியூர், படிப்பு, கல்வி, உத்தியோகம், உயர் பதவி, ப்ரமோஷன், இது எல்லாமே தேடி வருது. எந்த காரியம் எடுத்தாலுமே உங்க பக்கம் நல்ல வெற்றிகள் வரது வாய்ப்பு இருக்கு. அரசாங்கம் மூலம் நிறைய உதவிகள் கிடைக்கலாம். தந்தையோட சொத்துக்கள், தாயோட சொத்துக்கள் அனுகூலமா இருக்கும். அரசு மூலம் அனுகூலம் வரும். அரசியல்வாதிக்கு நல்ல ஒரு மாற்றத்தை கொடுப்பாரு. கமிஷன் ஏஜென்சி நல்லா இருக்கும். ரியல் எஸ்டேட் பிசினஸ் நல்லா இருக்கும். அதே மாதிரி பாருங்க, இடம், வீடு, வண்டி, வாகனம் வாங்குறது, மாத்துறது பண்ணக்கூடிய நேரம் எல்லாமே உங்களுக்கு அழகா அமையுது. நீங்க போகக்கூடிய பாதை எல்லாமே நல்ல ஒரு வெற்றி பாதையா கண்டிப்பா அமைச்சு கொடுக்குறாரு. வரக்கூடிய இந்த சனி பகவானுடைய வக்ர நிவர்த்தி பயிற்சி தனுசு ராசிக்கு மிகப்பெரிய ஒரு வெற்றி உள்ள பயிற்சியாகவே அமைகிறது.